الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وآل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وآل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون وأقيموا الصلاة ومما رزقناهم ينفقون. மிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள் நிறைந்த கண்ணியமிக்க ரமலானுடைய மாதத்தில் நாம் அல்லாஹ்வை நினைவுகூர்வதும் அவன் நமக்கு அருட்கொடையாக வழங்கியிருக்கிற இஸ்லாம் என்ற அழகிய மார்க்கத்தை நாம் செம்மைப்படுத்துவதற்காக அந்த மார்க்கத்தை தாங்கி பிடிக்கிற தூண்களில் ஒருவராக நாம் இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் திகழ வேண்டும் என்று சொன்னால் கடந்த கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் தோழியரும் செய்த சில தியாகங்களை நாம் நினைத்து பார்த்து ஈமான் எவ்வாறு அவர்களுக்கு பயனளித்தது, அதன் மூலமாக எத்தகைய பரிசை அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பெற்றுக் கொள்வதற்காக எதை இழக்க துணிந்தார்கள் என்பதைத்தான் இன்றைய தலைப்பாக ஈமானிய புரட்சி என்ற தலைப்பில் நாம் இந்த உரையை நாம் நிகழ்த்துகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இறைநம்பிக்கை என்பது வெற்று வார்த்தையாகவே இன்று நம்மால் சொல்லப்படுகிறது. ஈமான் ஈமான் என்று வாய்க்கு வாய்க்கு பேசுகிறோம், வார்த்தைக்கு வார்த்தை ஈமான் ஈமான் என்று சொல்கிறோம். ஆனால் அதன் பொருளை உணர்ந்தவர்களாக, அந்த ஈமானின் வலிமையை உணர்ந்தவர்களாக, அதற்கு கிடைக்கக்கூடிய பரிசை பற்றி தெரிந்திருந்தும் அதன் மகத்துவத்தை நாம் புரிந்து கொண்டு செயல்படுவர்களாக இருக்கவில்லை. ஆனால் முன் சென்ற சமுதாயம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றாலும் சரி, அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி அன்றைய காலத்தில் வாழ்ந்த இறை தூதர்களை ரசூலுல்லாஹ் சொன்னாலும் சரி, அவர் ஈமான் கொண்ட பிறகு மகத்தான புரட்சியை செய்தார்கள். அதன் காரணமாக அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக் கொண்டார்கள்.
நாம் இந்த உலகில் இறை நம்பிக்கை கொண்டதன் நோக்கமே மறுமை வாழ்வில் வாழ்வில் அல்லாஹ்விடத்தில் மகத்தான பரிசை பெற வேண்டும் என்பதுதான். ஆகவே முன் சென்ற நல்ல உதாரணங்கள், முன் உதாரணங்களை திரும்பி பார்ப்பது கடமை. நாம் நமது ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்காக, தூய்மைப்படுத்துவதற்காக, வலிமைப்படுத்துவதற்காக, அந்த பாக்கியமிக்க ஈமானோடே நாம் நடிப்பதற்காக. மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ் என்று அந்த கொள்கையை எடுத்துச் சொல்ல சென்றபோது ஃபிரௌன் மூசாவை ஏளனம் செய்தான். பாருங்கள், சரியாக வாய் பேச தெரியாத இந்த அல்லாஹ் ரப்பு என்றும் தன்னை இறைவனின் தூதர் என்றும் சொல்லுகிறார் என்று ஏளனம் செய்தான். மூசாவிடத்தில் சொன்னான், மூசாவே, உன் ரப்புவை நான் ஏணி எனக்கு ஒரு உயர்ந்த மாளிகை கட்டுங்கள், நான் ஏணி வைத்து அதிலிருந்து ஏறி இருந்து வானத்தில் மூசாவின் ரப்புவை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னான். கிண்டல் பண்ணான். அவ்வாறு அவன் கேலி கிண்டல் செய்தபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் மிக தெளிவாக இருந்தார். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் தான் ரப்புவின் தூதர் என்பதன் அடையாளமாக தன் கையிலிருந்த தடியை தூக்கி வீசினார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை அந்த தடி பெரும் பாம்பாக மாறியது. அக்கில் இருந்த கையை வெளியெடுத்து காண்பித்தார்கள். அல்லாஹ்வின் கட்டளையால் அது வெண்ணிறமாக தோற்றமளித்தது. இதை பார்த்து ஆச்சரியப்படுவதற்கு பதிலாக தான் அல்லாஹ்வை அத்தாட்சிகளை அவன் ரசிப்பதற்கு பதிலாக, நம்பிக்கை கொள்வதற்கு பதிலாக கேலி செய்தான். இங்கே பாருங்கள், இங்கே இருப்பதிலே மிகப்பெரிய சூனியக்காரன் மூசா தான் என்று கிண்டல் அடித்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்களிடத்தில் இருக்கிற எல்லா சூனியக்காரர்களையும் அழைத்து வாருங்கள், மக்கள் ஒன்று கூட நாள் அவர்களை ஒன்று திரட்டுங்கள், அந்த நாள் யார் சூனியக்காரர்கள் என்று தீர்மானிக்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. பெரோன் நாடெங்கும் அறிவிப்பு செய்தான். இங்கிருந்து சூனியக்காரர்கள் பெரும் படையாய் திரண்டு வந்தார்கள். சூனியக்காரர்கள் கேட்ட எங்களுக்கு என்ன கிடைக்கும் மூசாவை தோற்கடித்தால் என்று கேட்டார்கள். அப்பொழுது ஃபிரௌன் சொன்னான், நீங்கள் எனக்கு நெருக்கமானவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று சொன்னார். அதே போல மக்களெல்லாம் ஒன்று கூட்டப்பட்டார்கள். ஒன்று கூட்டப்பட்ட நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்தில் ஃபிரௌன் மூசாவிடத்தில் கேட்டார், முதலில் தடியை நீங்கள் போடுகிறீர்களா அல்லது நாங்கள் ஆரம்பிக்கட்டுமா என்று சூனியக்காரர்கள் கேட்க வைத்தார். அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், முதலில் நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற கயிறை எறியுங்கள் என்று சொன்னபோது அங்கு ஃபிரௌன் சார்பாக திரண்டிருந்த எல்லா சூனியக்காரர்களும் கயிர்களை வீசினார்கள். அது பாம்புகளாக வெளிவதை போன்று தோற்றமளித்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எதிரில்லா அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டு தன் கைவசம் இருந்த தடியை தூக்கி எறிந்தபோது அது பெரும் பாம்பாக மாறி எல்லா பாம்புகளை போன்று தோற்றமளித்த விழுங்கியதை சூனியக்காரர்கள் கண்ணால் கண்டார்.
அனைத்து சூனியக்காரர்களும் கண்ணால் கண்டார்கள், அங்கு குழுமியிருந்த மக்களும் கண்ணால் கண்டார்கள், ஃபிரௌனும் கண்டார். நிச்சயமாக சூனியக்காரர்களுக்கு விளங்கிவிட்டது, இது நிச்சயமாக மூசா அவர் சூனியக்காரர் இல்லை, அவர் உண்மையாக அல்லாஹ்வுடைய ரப்பின் தூதர் தான் என்று அவர் ஈமான் கொண்டார். அவர்கள் உடனடியாக ஈமான் கொண்டார்கள். மூசாவின் ரப்பை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னார்கள். இதை பார்த்து ஆத்திரமடைந்த ஃபிரௌன் சொன்னான், நான் உங்களை அழைத்து வந்திருக்கும் போது எனது அனுமதி இல்லாமலே நீங்கள் மூசாவை ஈமான் கொண்டீர்களா? அப்படி என்றால் நிச்சயமாக உங்களை நான் மாறுகாலும் மார்கை வெட்டி வீசுவேன், கழுமரத்தில் ஏற்றி உங்களை கொலை செய்வேன் என்று ஃபிரௌன் சொன்னான். ஃபிரௌன் மிக கொடியவன் தான். ஏனென்றால் பிறனுடைய அரண்மனையில் இருந்த பழைய சூனியக்காரன் சொன்னான், உமது ஆட்சியை கவிழ்த்ததற்கு மண்ணிலிருந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று சொன்னபோது பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் வெட்டி கொலை செய்த ஈவு இரக்கமில்லாததான் அந்த ஃபிரௌன். ஆகவே சூனியக்காரனை பார்த்து சொன்னான், உங்களுக்கு நான் இப்பொழுது தண்டனை வழங்கப் போகிறேன், மார்கால் மார்கை வெட்டி வீசப்படும் கழுமரத்தில் ஏற்றப்படும் என்று சொன்னான். அதை பார்த்து மக்களெல்லாம் மிரண்டிருக்க வேண்டும். மாறாக சூனியக்காரர்கள் அதற்கு பதிலாக தனது ஈமானை அடையாளம் காண்பித்தார்கள். சொன்னார்கள், ஃபிரௌனே, உனது அதிகாரம் எல்லாம் இந்த உலகில் மட்டும்தான். உன்னுடைய அதிகாரம் இந்த உலகில் மட்டும்தான், நீ விரும்பியதை வேண்டி என்ன வேண்டுமானும் செய்து கொள். ஆகவே நாங்கள் மூசாவின் ரப்பை தான் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று தைரியமாக சொன்னார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், இறைவா, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், யா அல்லாஹ் எங்கள் மீது பொறுமையை கொண்டு வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்கள் மீது ஒரு மகத்தான பொறுமையை கொட்டினான். எப்படி கொலை செய்யப்பட்டார்கள் என்று கேட்டால், ஒவ்வொருவராக அழைத்து வரப்பட்டு ஒவ்வொருவர் ஒவ்வொருவரையும் கொலை செய்யும் போதும் மற்ற சூழ்நிலை காரணமாக எடுத்து காண்பித்தார். அவர்கள் பயந்து விடுவார்கள் என்று நினைத்து ஒவ்வொருவராக வெட்டி அவர்கள் காலையும் கையும் மாறி மாறி வெட்டி வீசி அவர்கள் கழுமரத்தில் ஏற்றிய காரணத்தினால் மற்றவர்கள் பயந்து போவார்கள் என்று கருதினான். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு பொறுமையை கொட்டினான். அந்த துவா அவர்களுக்கு கபூலாக்கப்பட்டது. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், ரப்பே எங்களுக்கு பொறுமையை கொண்டு வா என்று கேட்டார் அல்லவா, அந்த பொறுமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொட்டினான். ஆகவே அவர்கள் கடைசி வரைக்கும் ஈமானில் உறுதியாக இருந்தே அல்லாஹ்விடத்தில் சுகதாக்களாக ஆகினார்கள். ஈமான் கொண்ட சற்று நேரத்திலே அல்லாஹ்வுடைய மகத்தான அத்தாட்சியை பார்த்து சற்று நேரத்திலே அவர்கள் ஈமான் வலிமையாக போனது. காரணம், அவர்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை உண்மையாக மனதார உணர்ந்தார்கள். அப்படி என்றால் இந்த புரட்சி ஏன் நமது உள்ளத்தில் ஏற்படுவது கிடையாது? எந்த ஒரு அற்பமான காரியத்தில் கூட நம்ம ஈமான் தோற்று போவதை நாம் பார்க்க முடியும்.
ஏனென்றால் நாம் மறுமையில் வைத்திருக்கிற நம்பிக்கையின் அளவு அளவுகோல் என்பது மிக குறைந்ததாகவும் அற்பமானதாகவும் இருக்கிறது. ஆகவேதான் நம்மால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைக்கிற சிறிய சோதனைகளை கூட தாங்கிக் கொண்டு நம்ம ஈமானை மெய்ப்பிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கவில்லை. நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெரிய கொடுமையை ஃபிர்அவ்ன் செய்திருக்கிறார். அவர்களை வெட்டி ஒரு கை காலை வெட்டி வீசும்போது எவ்வளவு வலியும் வேதனையும் உணர்ந்திருப்பார்கள். ஒருவனை வெட்டும் அடுத்தவருக்கு எவ்வளவு பய உணர்ச்சி ஏற்படும், அது அடுத்தாலே வெட்டப்படுவதற்கு இன்னும் எவ்வளவு பய உணர்ச்சி ஏற்படும். அவைகளெல்லாம் அவர்கள் அல்லாஹ்வுக்காகவே சகித்துக் கொண்டார்கள். அந்த ஈமான் பலம் மிக்கது. ஆகவேதான் அவர்களால் அந்த ஈமானிய பலம்தான் மிகப்பெரிய புரட்சியாக மாறியது. அதை இன்றைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமறை திருக்குர்ஆனில் பதிவு வைத்து உலகம் முடிகிற நாள் வரைக்கும் திரு அருமறை திருக்குர்ஆனை ஓதுகிற யாராக இருந்தாலும் சரி, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினராகிய நாமும் அந்த வரலாற்றை ஓதுகிறோம், படிக்கிறோம். அதை போன்று ஈமானோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாகவே நம்மை எல்லா நாட்களிலும் அதை ஓதச் செய்கிறான். ஏன் ரமலான் மாதத்தில் கூட நாம் அந்த தியாகத்தை நினைவுகூர்ந்துதான் திருக்குர்ஆனை ஓதுகிறோம். அப்படி ஓதும் போதெல்லாம் அவர்கள் நினைவுக்கு வருகிறார்கள். அதன் மூலமாக அவர்கள் செய்த நல்லமல்கள், ஈமானிய புரட்சி என்பது நமக்கு ஒரு மகத்தான வழிகாட்டுதலாக முன்மாதிரியாக இருப்பதை உணர முடிகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை ஈமான் என்ற அந்த அழகிய ஜோதியை ஏந்திய அந்த உள்ளத்தில் அந்த உறுதியோடு எப்படி சூனியக்காரர்கள் கொலை மிரட்டலுக்கு அஞ்சாது, கொலை மற்ற கூட இருந்த தோழர்கள் கொல்லப்பட்ட போதும் தான் அஞ்சாது அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் இருந்தார்கள். அதே போன்று ஈமானிய புரட்சியோடு ஈமானிய வலிமையோடு இருந்து நாமும் புரட்சி செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை அவனுடைய பாதையிலே வாழ்ந்து அவனுடைய பாதையிலே மரணிக்கும் பாக்கியத்தை தர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் சஹீத் ஆக வேண்டும் என்ற சிந்தனை இல்லாத சஹீத் ஆக வேண்டும் என்ற சிந்தனை இல்லாத யார் ஒருவர் மரணிக்கிறாரோ அவர் நிஃபாக் நயவஞ்சகத்தின் ஒரு பகுதியிலே மரணிக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆகவே நம் உயிரை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கு தேவை முதலில் வலிமையான ஈமான். அந்த ஈமானை அல்லாஹ் இறைவா, என் ஈமானை பலப்படுத்து, ஈமானை பலப்படுத்து, என் ஈமானை அது வலிமைப்படுத்து அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் நான் கேட்டுக்கொண்டே வர வேண்டும். அல்லாஹ் நாடினால் அன்றி இந்த ஈமான் பலப்படாது. ஆகவே வலிமையான ஈமான் அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அந்த பாக்கியமிக்க ஈமானோடு வாழ்வோம், நடிப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.